ஆன்மீக பாதையில் இன்று திருக்கோவிலூரின் ஸ்தல வரலாறு பற்றி பார்க்கலாம். உலகில் தானே வலிமை வாய்ந்தவன் என போற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்திரனுக்கு இணையான பதவியை பெற்று தேவலோகத்தை அடைவதற்காக அசுர அரசரான மாபாலி யாகம் ஒன்றை நடத்தினான். பிரகலாதனின் பேரனான மாபாலி கடுமையான பல தவங்கள் புரிந்து பல பலன்களை பெற்றவன். அந்த சமயத்தில் வாமனராக அந்தணர் உருவில் வந்த பெருமாள் மூன்றடி நிலத்தை தானமாக கேட்டார். வந்திருப்பது திருமால் என்பதை உணர்ந்த அசுரகுருவான சுக்கிராச்சாரியார் மாவாலி மன்னனை தானம் கொடுக்க வேண்டாம் என தடுத்தார். ஆனால் அந்தணர்கள் கேட்கும் தானத்தை வழங்க வேண்டும், அதிலும் யாகம் நடத்தும் வேளையில் வந்துள்ள அந்தணருக்கு தானம் அளிக்க வேண்டியது மன்னனின் கடமை என எண்ணி குருவின் பேச்சை மீறி தானம் தருவதாக வாக்களிக்கிறார் மாபாலி. தானம் தர கமண்டலத்தில் உள்ள நீரினை மாபாலி ஊற்ற முயன்ற போது வண்டு உருவில் சென்று கமண்டலத்தின் துவாரத்தை மூடிவிடுகிறார் சுக்கிராச்சாரியார். தர்பை புல்லால் திருமால் துவாரத்தை குத்த சுக்கிராச்சாரியார் பார்வையிழக்கிறார். தானம் தருவதற்காக மாபாலி தண்ணீரை ஊற்றுகிறார். கீழ்பட்டதும் வாமனராக திருமால் விண்ணும் மண்ணும் உயர்ந்து நின்று முதல் அடியில் விண்ணுலகத்தையும் இரண்டாவது அடியில் பூமியையும் அளக்கிறார். மூன்றாவது அடி எங்கே என மாபாலிடம் கேட்க அவர் தனது தலையை தவிர கொடுக்க வேறு இடமில்லை என கூறி தலையை காட்டுகிறார். மாபாலியின் தலையில் கால் வைத்து மாபாலியை பாதாள உலகில் அழுத்தி மூன்றாவது அடியை பாதாளத்தில் வைக்கிறார் பெருமாள். மூன்றடியில் உலகை அளந்த பெருமாள் என்பதால் உலகளந்த பெருமாள் என்றும், வாமனராக வந்து மிகப்பெரிய உருவம் கொண்டதால் திருவிக்கிரமன் என்றும் அழைக்கப்படுகிறார். பிரம்மாண்ட புராணத்தின்படி கோவிலூர் என அழைக்கப்பட்ட தலத்தில் கோபாலன் என்ற திருநாமத்துடன் கிருஷ்ணரே கோவில் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மிருகண்ட முனிவர் திருமாலின் வாமன ரூபத்தை தரிசிக்க விரும்பி பிரம்மனிடம் யோசனை கேட்டார். இந்த தலத்தில் வந்து பெருமாளை வழிபடும்படி பிரம்மதேவர் ஆலோசனை வழங்கினார். அதன்படி தனது மனைவி மித்ராவதியுடன் இங்கு வந்து பெருமாளை வழிபட்டதுடன் அன்னதானமும் செய்து வந்தார். மிருகண்ட முனிவர் அவரின் பக்தியை சோதிக்க நினைத்த பெருமாள் அந்தணர் உருவில் உணவு கேட்டார். இருந்த உணவை எல்லாம் ஏற்கனவே தானமாக கொடுத்து விட்டதால் என்ன செய்வதென தெரியாமல் என்ற மித்ராவதி திருமாலை வணங்கியதால் பாத்திரங்கள் அனைத்திலும் உணவுகள் வந்தது. அதை வைத்து அவர்கள் அந்தணருக்கு உணவளித்தார். இவர்களின் பக்தியால் மகிழ்ந்த பெருமாள் அவர்களுக்கு வாமனர் வாமனராகவும் திருவிக்கிரமனாகவும் காட்சியளித்து அருளினார். இக்கோவில் பிரார்த்தனையின் சிறப்பு.
உயர் பதவி கிடைக்க, பதவி உயர்வு பெற, இழந்த பதவியை மீண்டும் பெற இத்தல பெருமாளை வழிபட்டால் இது த இத்தல பெருமாளை வழிபடலாம். இது தவிர திருமணம் நடைபெற, குழந்தை பாக்கியம் பெறவும் இக்கோவில் பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். இத்தல சக்கரத்தாழ்வாரை வணங்கினால் எதிரிகள் தொல்லை நீங்கும். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் வஸ்திரம், துளசி மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். தாயாருக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், குங்கும அர்ச்சனை, அன்னதானம் ஆகியனவும் இக்கோவில் விசேஷமான நேர்த்திக்கடன்களாக உள்ளது. கோவிலின் விழாக்கள் பற்றி பார்க்கலாம். பங்குனி பிரம்மோற்சவம் பதினைந்து நாட்கள் நடைபெறுகிறது. இவ்விழாவின் போது புஷ்பவல்லி தாயாருக்கு ஊஞ்சல் உற்சவம் நடத்தப்படுகிறது.